இந்த டெங்கு, மலேரியா, டேஷ் டேஷ் அதெல்லாம் இனிமேல் பேரே சொல்லக்கூடாது. பம்மல் சம்பந்தம் மாதிரி அது டேஷ் டேஷ். எதுக்கு ராமானுஜரை பற்றி கலைஞர் ஏன் எழுதணும்னு கேட்கும்போது, ஏன் நான் ராமானுஜரை பற்றி எழுதினேன் என்றால், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சமூக நீதிக்காக இப்படி குரல் கொடுத்தவர் ராமானுஜர். மேடம், சமஸ்கிருதம்ங்கிறது மொழி இல்லைங்க, அது ஒலி. எங்கேயோ ஒலிச்சிட்டு போப்பா. நான் உன்னை கேட்டேனா? நீ உன் வீட்டில் என்ன வேணா ஒலிய போடு. திராவிடம்னா என்னன்னா, திராவிடம்னா சுயமரியாதைன்னு சொல்லு. இப்ப சொல்லு, நாங்க அப்படி இல்லை, அதான் எங்களுக்கு தெரியுமே. உங்களை சொல்லலைங்க, உங்களை சொல்ல முடியாது. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. உங்களை எப்படி நாங்க சொல்ல முடியும்? சொற்றமிழால் என்னை பாடுன்னு சிவபெருமான் கேட்டது. பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலேன்னு ஸ்ரீரங்கத்து பெருமாளை பாடியது. பறைச்சியாவதேதடா பணத்தியாவதேதடான்னு சித்தர் கேட்டது. We belong to Dravida school of law என்று ராமநாதபுரத்து இளவரசர் சொன்னது. மதமான பேய் என்னை பிடியாதிருக்க வேண்டும் என்று வள்ளலார் சொன்னது. ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைக்கு அயோத்திதாச பண்டிதர் திராவிட சங்கம் என்று அமைத்தது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு சொல்லில் அடங்கியது. அதன் பெயர் சுயமரியாதை. சுயமரியாதை திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான்.
திமுக இளைஞரணி நடத்திய இளம் பேச்சாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் இளம் பேச்சாளர்களுக்கு தத்துவங்களையும் தலைவர்களையும் பற்றி விளக்கி திராவிட இயக்கத்தின் தனித்துவத்தை சொன்ன திராவிட கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழியின் சிறப்புரை இன்று மாலை 6:30 மணிக்கு உங்கள் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.